சிம்ம ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 1/2/2025 சனிக்கிழமையில் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது தை மாதத்திற்கு 19ஆம் தேதி அன்று சனிக்கிழமையில் இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே சிம்ம ராசி என்பது சிம்மாசனத்தின் அதிபதி 6ஆம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது இந்த மாதங்களிலே 17 நாட்கள் உங்களுடைய 6ஆம் இடத்தில் இருந்து 7ஆம் இடத்திற்கு 18ஆம் தேதி அவர் பிப்ரவரி 18ஆம் தேதி என்பது 8ஆம் இடத்திற்கும், புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் இங்கே 19 தேதி வரையில் அவர் 6ஆம் இடத்திலே இருந்து 7ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே 7ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற மிகவும் அற்புதமான ஒரு யோகம் என்பது மாதத்தில் பிற்பகுதியில் ஆரம்பத்தில் சற்று கடன் வம்பு வழக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட மாதத்தில் பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாதது குருவின் பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே வேலை இல்லாதவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய பொருளாதாரத்தை மற்றவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காலங்கள் மாறி மாதத்தில் பிற்பகுதி என்பது சிம்மராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. ஆரம்பத்தில் செலவுகள் தேவையில்லாத கடன் வம்பு வழக்குகள் இருந்தாலும் கூட மாதத்தில் 10 தேதிக்கு பிறகு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே கடன் வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் இங்கே குருவின் பார்வை என்பது சூரியனும் புதனும் 3 கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நீங்கள் எடுக்கின்ற அனைத்தும் ஜெயமாகின்றது. உங்களுக்கு முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சாணத்திலேயே மறைந்து 10-8 பரிவர்த்தனை என்பது சற்று தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்ற நேர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் 3 10 கூடியவர் 4 மாத காலங்கள் அஷ்டம சாணத்திலே இருந்து அவருடைய பார்வை என்பது 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத விரய செலவுகள் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள் சற்று கவனமாக ஆண்கள் பெண்களிடமும் பெண்கள் ஆண்களிடமும் கவனமாக தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத வம்புகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க பெறுகின்றது. அஷ்டம சாணத்திலே முயற்சி சாணாதிபதி, 10ஆம் இடத்ததிபதி, சகோதர சாணாதிபதி, சகோதர சகோதரிகளால் தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக சிம்மராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கின்றது. அந்த வகையிலே குருவின் பார்வை என்பது உங்களுடைய சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக குருவின் அனுகிரகம் சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு கிடைக்கின்ற காரணத்தினாலேயும் ராசிநாதனும் மாதத்தில் பிற்பகுதியில் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றது என்பது மிகவும் ராசி பலப்பட்டாலே நீங்கள் பலப்பட்டீர்கள் என்பது அர்த்தம். அந்த வகையிலே சனி பகவானும் குருவின் நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்றது என்பது அங்கே குருவாக செயல்பட்டு உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். குருவும் 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே குருவின் அனுகிரகத்திலே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தேவகுருவும் அசுரகுருவும் 8, 10 என்பது பரிவர்த்தனை என்பது சற்று தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே தேவையில்லாத விரய செலவுகளையும் தொழிலை மாற்றுகின்றவர்களும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இனி வருகின்ற மாதங்கள் கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற ஒரு மாதமாக பிப்ரவரி மாதத்திலிருந்து 4 மாத காலங்கள் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே 3 10 குறைவர் இருக்கிறது என்பது சற்று தேவையில்லாத செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய நேரமாக இருக்கின்றது நேர்களே. கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, சகோதர ஸ்தானாதிபதி, கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு 8ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத குடும்ப ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத குடும்பங்களிலே செலவுகளில் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது நேர்களே. அதே வகையில் குருவின் பார்வை 2ஆம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திருப்திகரமாக ஓட்டக்கூடிய ஒரு மாதமும் இங்கே கிரகங்களில் சஞ்சாரம் என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையிலேயே 4ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி, இங்கே தாயும் தகப்பனும் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிபதி செவ்வாய் பகவான் மாங்கல்யக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் லாபஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் தகப்பனால் அற்புதமான யோக பலன்களை பெறப்போகின்றீர்கள். அடுத்து வீடு, வாகன, சொத்து சுகங்களால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம். காரணம், அவர் 26ஆம் தேதி பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைந்து குருவின் நட்சத்திரத்திலே வக்ர நிவர்த்தி அடைஞ்சு குருவின் பார்வை என்பது 2ஆம் இடத்திலே விழுகின்றது என்பது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இங்கே குருவின் நண்பர்களுடைய அனுகிரகத்திலேயே சென்று கொண்டிருக்கின்ற நட்சத்திரம் என்பது குருவாக இருந்தாலும் குரு பகவானுடைய நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரமாகவும், சுக்கிர பகவான் குருவின் நட்சத்திரமாகவும், சனி பகவானும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற சூரிய பகவான் புதன் பகவானும் சந்திரனும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சகல விதமான உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது கிரகங்களின் நட்சத்திர பாதங்கள் என்பது நண்பருடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எதுவாக இருந்தாலும் குருவின் அனுகிரகத்தோடு செல்லப் போகின்றீர்கள் என்பது பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தானங்கள், வாக்கு சுத்தி குரு பகவானுடைய அனுக்கிரகம், பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி அவருடைய அனுக்கிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே சிம்மாசனத்தின் அதிபதியும் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு போக போகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்த நிலைகள் மாறி இனி வருகின்ற காலங்களிலே நல்லதொரு மாற்றம், தொழில் மேன்மைகளை கொடுக்கின்ற ஒரு மாதம். தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம், வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு வேலை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், ஆறுக்குடையவர் 7ஆம் இடத்திலே இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுதும் சிறு தூர பயணங்கள் செல்லக்கூடிய, கடல் தாண்டக்கூடிய, நாடு டு நாடு செல்லக்கூடிய மாற்றங்களும் காற்று ராசியிலே இருக்கின்ற சனி பகவானால் அமையப்பெறுகின்றீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லப்பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. பஞ்சமாதிபதி லாபசானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகின்ற உங்களுடைய முயற்சி சாணத்திலேயே செவ்வாயின் பார்வை என்பது விழுகின்றது மட்டுமல்லாதது, செவ்வாயின் பார்வை என்பது 6ஆம் இடத்திலேயே விழுகின்ற பொழுது மிகவும் 4, 9 கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 11ஆம் இடத்திலிருந்து பார்வை செய்கின்ற காரணத்தினாலே தொழில் வேலைகளிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் சந்திக்கின்றீர்கள். அதே சமயத்தில் 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை என்பது தேவையில்லாத தொழில்களிலே அவஸ்தைகளையும் ஏமாற்றங்களையும் தடை தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கின்ற காரணத்தினாலே சற்று தொழில் துறைகளிலே இருக்கின்ற நேர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது சிம்மராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலேயே சனி பகவான் கேந்திர சாணங்களிலே தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்மக்காரகன் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று குருவின் நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சிம்மராசிக்கார நேர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கின்றது. அதுவும் சனியின் 6, 7 கூடிய ஒரு 7ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே காற்றாசியிலே பலம் பெற்று கூட்டாளிகளில் அன்பு ஆதரவுகள் பெறப்போகின்றீர்கள். தொழில்களிலே மேன்மைகளை பெறுகின்றீர்கள் என்றாலும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக இருக்க வேண்டும் என்ற சோதிடத்தின் விதிப்படி இங்கே தேவகுருவும் அசுரகுருவும் 8ஆம் இடமும் 10ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற பொழுது தொழில் வேலைகளிலே ஒரு சில அவஸ்தைகளையும் தடை தாமதத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அதே வகையில் கணவன் மனைவிகளிலே அன்பு ஆதரவுகள் ஒத்தாசை. சிம்ம ராசி அதிபதி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு போகின்ற பொழுது சூரியனும் புதனும் இணைந்து இங்கே சூரியன் சனி என்று 3 கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது அற்புதமான கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு அமைப்பாகவும், தொழில் சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவும், தொழில் காரகனுடன் சனியும் சூரியனை இணைவது என்பது சற்று கருத்து வேறுபாடுகளுக்குள்ளே இருந்தாலும் கூட குருவின் அனுக்கிரகம் என்பது உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே சகல விதமான தோஷங்களும் போகி நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கின்றது. ஆனாலும் இங்கே சனி பகவானும் சூரிய பகவானும் சேருகின்ற பொழுது சற்று கவனமாக மாதத்தில் பிற்பகுதியில் 7ஆம் இடம் பலமாக இருந்தாலும் சனி பகவானும் சூரிய பகவானும் சேருகின்ற பொழுது கணவன் மனைவிக்குள்ளுக்குள்ளே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. கூட்டாளிகளாக இருந்தாலும் அந்நிய மனிதர்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் என்பது சிம்மராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அஷ்டம ஸ்தானத்திலே சுபகிரகமாகிய குரு சுக்கிர பகவான் இருந்தாலும் கூட ராகு பகவான் இருக்கின்றதுனாலேயும் அஷ்டம ஸ்தானத்திலே கடந்த காலங்களிலே தேவையில்லாத அலைச்சல், வீண் செலவுகள், விரயங்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலைகள் மாறி சுக்கிர பகவான் உங்களுக்கு 3 கூடையவர் 10 கூடையவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைகின்ற போது தொழில்களுக்காக வேலைகளுக்காக ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அனைத்தும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தேவகுரு என்று சொல்லக்கூடியவர் கேந்திரஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே குருவின் அனுக்கிரகம் 6ஆம் இடத்தையும் உங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து போனாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே, உங்களுக்கு 4ஆம் இடம் 9ஆம் இடத்ததிபதியும் பாவர் என்று சொல்லக்கூடியவர் தாய் தகப்பனாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்துல வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே ஒரு சில யோகம் பலன்களையும் வாங்கி விற்கக்கூடிய ஒரு யோகங்களையும் கொடுக்க போகின்ற 12ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய பார்க்கின்ற பொழுதும் ஒரு சில அனுகிரகங்கள் கணவன் மனைவிகளால் வாங்கி விற்கக்கூடியதும் கொடுக்கக்கூடியதும் கொடுக்க வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்றதும் 2ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற பொழுதும் அவர் 11ஆம் இடத்ததிபதியாகவும் இருக்கின்றதும் விரய செலவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சுப செலவுகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக சிம்மாசனத்தின் அதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்றது மட்டுமல்லாது 6ஆம் இடத்திலே மறைந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மாதத்தில் ஆரம்பத்திலே சுப விரயங்களுக்காக செலவு செய்யக்கூடியதற்கும் சகோதரர்களுக்காக செலவு செய்யக்கூடியதும் சகோதர உதவிகளை பெறக்கூடியதற்கும் வெளிநாடு வெளியூர் சிறுதூர பயணம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆனாலும் ஆன்மீக கிரகங்களாகிய குரு பகவானும் கேது பகவானை பார்க்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றி வருகின்றதற்கும் ஆன்மீக சுற்றுலாத்துறைகளில் சென்று வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது கேந்திர ஸ்தானங்களிலே கேந்திராதிபதி ஆறுக்குடையவர் 7ஆம் இடத்ததிபதி ராசியை பார்க்கின்றது குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்கின்ற காரணம் என்பதும் கூட்டாளிகள் கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் சனி பகவான் குருவின் நட்சத்திரம் என்பது குரு பகவானும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே பற்பல யோக பலன்களை தாங்கி இந்த பிப்ரவரி மாதம் என்பது சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேர்களே, செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு 6ஆம் இடத்தையும் செவ்வாயின் பார்வை என்பது பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற குலதெய்வங்களின் அருள் கிடைக்க பெறுகின்றது. குழந்தைகளிலே படிப்புகளிலே அதிகமான யோக பலன்களையும் வெளியூர் வெளிநாடு சென்று குழந்தைகள் படிக்க பெறுகின்ற ஒரு மாதம் என்பது காற்றாசியிலே செவ்வாய் பகவானால் 9 கூடையவர் தாய் தகப்பனால் அனுக்குரகம் தாய் தகப்பனால் அங்கீகாரம் பெறுகின்ற உதவிகள் கிடைக்கின்ற ஒரு மாதம், மூத்த சகோதரனால் அன்பு ஆதரவுகள் கிடைக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவும் பிப்ரவரி மாதம் என்பது தை மாதம் 19ஆம் தேதியில் பிறக்கப் போகின்ற மாதங்களிலே சிம்ம ராசி சிம்மாசனத்தின் அதிபதி என்பது ஆரம்பம் என்பது மறைந்தும் பிற்பகுதியில் அவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் இருக்கின்ற காலகட்டங்களிலே குருவின் அனுகிரகமும் கிடைக்கின்ற பொழுது உங்களுக்கு கடன் நோய் வம்பு வழக்கு இல்லாத ஒரு அமைப்பு, நல்லதொரு மாற்றங்களையும் சிம்மாசனத்தின் அதிபதி பலம் பெற்று இருக்கப் போகின்ற ஒரு மாதமும் பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. குருவின் அனுகிரகம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோக பலன்களை சிம்ம ராசிக்கார நேர்கள் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.